வணக்கம் நேர்களே, இன்று மார்ச் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். உண்மையிலேயே நேர்களே, ஏறக்குறைய எண்பத்தி மூன்று சதவீதமான நேர்கள் இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முடிந்த அளவிற்கு சப்ஸ்கிரைப் செய்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இப்போதே கீழே தெரிகின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதே போல கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் ஐக்கனை கொடுத்து கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதையும் கொடுத்து வைத்தால் மட்டும்தான் நம்முடைய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதே போல வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவினுடைய இணைப்பும் ஏனைய உங்களுக்கு தேவைப்படக்கூடிய குழுக்களினுடைய இணைப்புகளும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், நாளைய தினம் வரி விதிப்பு, அதாவது அமெரிக்க தண்டனை வரி விதிப்பு அமுலுக்கு வரப்பட இருக்கின்றது. அந்த இறுதி நொடிகள் பெரும் பரபரப்பையும் ஸ்டாக் மார்க்கெட்டிலே பல திருப்பங்களையும் ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதனுடைய பின்னணி தொடர்பிலே பார்த்தோமாக இருந்தால் முதலாவது விடயம் என்ன அப்படி என்றால், டாக்ஃபோர்டினுடைய எச்சரிக்கை. அதாவது என்பிசி நியூஸிற்கு டாக்ஃபோர்ட் கொடுத்திருக்கின்ற ஒரு பேட்டியிலே இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஒன்டாரியோ தன்னுடைய சிறப்பான பதிலடிகளை இந்த வரி விதிப்பிற்கு எதிராக கொடுக்கும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த வரி விதிப்பு இரண்டு நாடுகளுக்குமே பேரழிவாக மாறும் என்றும், இது செய்யப்படுமாக இருந்தால் ஏறக்குறைய ஒரு வாரத்துக்குள்ளாக உங்களுடைய தொழிற்சாலைகள் மூடப்பட்டுவிடும் என்றும் ஒரு எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். மேலும் குறிப்பிடுகையிலே இந்த வரி விதிப்புக்கு எதிரான பதிலடிகளை தன்னாலான அனைத்து வழிவகைகளிலும் தன்னால் செய்ய முடியும் என்றும், ஆனால் அதை தான் செய்ய விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கின்ற அவர், ஏறக்குறைய ஒன்றரை மில்லியன் வீடுகளுக்கு தாங்கள் மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்றும், பல்வேறு உற்பத்தி தொழில்துறைக்கு தங்களுடைய மின்சாரம் தான் சென்று கொண்டிருக்கின்றது என்றும், இவையெல்லாம் நியூயார்க், மிச்சிகன் மற்றும் மினிசோட்டாவுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றும் நேரடியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது அவர் கூறியிருக்கின்ற கருத்தினுடைய தொடர்ச்சியை பார்த்தமாக இருந்தார், If you want to destroy our economy and our family, I will shut down the electricity going to U S. அதாவது அவர் எம்முடைய பொருளாதாரத்தையும் எம்முடைய குடும்பங்களையும் அழிக்க முற்படுவாராக இருந்தால் அமெரிக்காவுக்கு செல்லுகின்ற மின்சாரத்தை நான் நிறுத்துவேன் என்று சொல்லி டக்ஃபோர்ட் கூறியிருக்கின்றார். And I am telling you, we will do it. நான் அதை திரும்பவும் சொல்லுகிறேன், நாங்கள் இதை செய்வோம் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருப்பதோடு இது ஒரு நேரடியான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே இப்படியான எச்சரிக்கைகள் பார்க்கப்படுகின்ற போது காரசாரமானதாகவும் ஊடகங்களுக்கு செய்தி தீனி போடுவதாகவும் இருக்கலாம். ஆனால் உண்மையில் இது நேரடியாக இருதரப்பு உறவுகளில் பெரும் விரிசலை ஏற்படுத்தும். அப்படி விரிசல்கள் வருகின்ற போது அதனுடைய தாக்கங்கள் நீண்டகால அளவிலே மக்களுக்கும் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கும் ஏற்படும். ராஜதந்திர ரீதியாக அணுக வேண்டுமே தவிர்த்து நேரடியான இந்த எச்சரிக்கைகள் அது எந்த தரப்பினால் இருந்தாலும், அது ட்ரம்ப் தரப்பினுடைய செயற்பாடுகளும் இதையே தான் செய்கின்றது. அதே போல பதிலுக்கு பதில் இப்படியாக டிப்ளமேட்டிக் மேனர்ஸ் இல்லாமல் பேசுவது நிச்சயமாக எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல இருக்கும். அது தனிநபர் அரசியல் வளர்ச்சிக்கு அல்லது வெறுப்பு அரசியலை வளர்ப்பதற்கு எண்ணெய் ஊற்றுமே தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்காலத்திற்கு காத்திரமான பலனை கொடுக்காது. இருந்த போதிலும் டக்ஃபோர்டினுடைய இந்த ஒரு எச்சரிக்கை ட்ரம்ப் தரப்பினுடைய எதிர்வினையை எப்படி காட்டப்போகிறது என்பது நாளைய தினம் தெரியும். குறிப்பாக கனடாவினுடைய போர்டர் செக்யூரிட்டி பெட்ரோல்கள் தற்போது அதிகரிக்கப்பட்டிருப்பதும் அதிகமாக போதைப் பொருட்கள் எல்லையூடாக கடத்தப்படுவது தடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும், அதிலும் குறிப்பாக விசா நெறிமுறைகள் இறுக்கப்பட்டு சட்டவிரோத ஆட்கடத்தல்கள் பெருமளவிலே முடக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அவற்றை காரணமாக வைத்து கொண்டு வரப்பட இருக்கின்ற வரி விதிப்புகள் ஓரளவிற்கு தணிக்கை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்றுதான் பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் டக்ஃபோர்டினுடைய இந்த பேச்சு நிச்சயம் மாறுபட்ட எதிர்வினைகளை ஏற்படுத்தலாம் என்பதே பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதே போல ஸ்டாக் மார்க்கெட்ஸை பொறுத்தவரையிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எட்டு எட்டு பாயிண்ட்ஸ், அதாவது ஏறக்குறைய ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் பர்சன்டேஜ் ஒரு போல் ஒன்று வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர்கள் ஸ்டாக் வேல்யூவிலே வீழ்ந்திருக்கின்றது கனடாவை பொறுத்தவரையிலே. அதே போல அமெரிக்காவை பொறுத்தவரையிலே வீழ்ச்சியானது ஒன்று புள்ளி ஏழு ஆறு பெர்சன்டேஜாகவும் ஏறக்குறைய எண்ணூற்றி எண்பது பில்லியன் யூஎஸ் டாலர்கள் சரிவடைந்தும் இருக்கின்றது என்று தகவல் வந்திருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, தி ஸ்டார் இணையதளத்திற்கு வழங்கியிருக்கின்ற இமெயில் செவியொன்றிலே ஓய்வு பெற்ற பேட்டன் லோயரான ஆண்ட்ரூ ரெடோனினுடைய கருத்து இப்படியாக வந்திருக்கிறது. அது என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்க மருந்து கம்பெனிகள் இனி ஏகபோகமான முறையிலே, அதாவது மொனோபோலி, கனேடிய மருந்து மார்க்கெட்டை கேப்சர் பண்ணி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த காப்புரிமை பெற்ற மருந்துகளை விற்பதற்கு ஒரு லைசன்ஸை கொடுப்பதனூடாக, அதாவது பெருந்தொகை கனேடிய பொதுமக்களினுடைய பணத்தை கனடா மிச்சப்படுத்தலாம் என்று சொல்லி அவர் ஒரு அட்வைஸை கொடுத்திருக்கின்றார். அதாவது தம்மீதான நியாயமற்ற வரி விதிப்புகள் வைக்கப்படுகின்ற போது இது கூட ஒரு சிறந்த பதிலடியாக இருக்கும் என்று சொல்லி அவர் கோரியிருக்கின்றார். அதே போல இமிகிரேஷன் மினிஸ்டர் மார்க் மில்லரினுடைய கருத்துப்படியாக வந்திருக்கின்றது. அதாவது நெருக்கடியான இந்த சூழ்நிலையிலே ட்ரம்ப் தன்னுடைய இறுதிக்கட்ட முடிவை எப்படி எடுப்பார் என்று தெரியவில்லை என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் எண்பது விதமான தங்களுடைய வியாபாரத்தை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு பொருளாதாரத்தை ஒரே இரவில் தங்களால் மாற்ற முடியாது. இது நிச்சயமாக எங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும், இது எங்களுக்கு வலிகளை கொடுக்கும், இருந்தாலும் இவற்றை தாங்கிக் கொண்டு இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். இது எப்படியோ டக்ஃபோர்ட்டினுடைய இன்னும் ஒரு எச்சரிக்கை தான் தற்போது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அதாவது கனடா மீதான இந்த வரி விதிப்புகள் வருமாக இருந்தால் எலான் மஸ்கினுடைய ஸ்டார்லிங்க் இணைய சேவை நிறுவனத்துடன் ஒன்டாரியோ தற்போது வைத்திருக்கின்ற நூறு மில்லியன் டாலர் பெறுமதியான செயற்கைக்கோள் இணைய ஒப்பந்தத்தை ஒன்டாரியோ ரத்து செய்யும் என்று சொல்லி டக்ஃபோர்ட் கூறியிருக்கின்றார். இதுவும் இந்த இடத்திலே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட வேண்டும். ஆகவே எந்தெந்த அளவிலே இருதரப்பு பொருளாதார போரிலே பதிலடி கொடுக்கப்பட போகிறது என்பது ஒரு நேரடியான வர்த்தக போர் ஆரம்பித்திருப்பதை கட்டியம் கூறி காட்டியிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாளைய தினம் இதனுடைய பின்னணியை பற்றி பார்ப்போம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக்க வேண்டும் என்று ட்ரம்ப் கருத்து கூறியிருக்கின்ற நிலையிலே பிரிட்டனின் கிங் சார்லஸ் த்ரீ கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருப்பது மிக முக்கியமான கவனத்தை பெற்றிருக்கின்றது. கனடாவிற்கும் அரசராக இருப்பவர் சார்லஸ் த்ரீ தான். ஆகவே அவருடைய ஒரு நாட்டை இன்னும் ஒரு நாடு கைப்பற்ற முயற்சித்திருக்கின்றது. இது தொடர்பிலே அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பது பலருடைய நிலைப்பாடாகவும் அவர் மீதான விமர்சனமாகவும் இருந்து வந்த நிலையில்தான் பிரித்தானிய அரசு தரப்பை பொறுத்தவரையிலே நேரடியாக தற்போது அரசியல் விவகாரங்களில் கலந்து கொள்வது இல்லை என்று சொன்னாலும் கூட கனடா போன்ற ஒரு நாட்டினுடைய தலைவருடன் உரையாடுவதன் மூலம் கனடாவினுடைய சுயாதீனத்தையும் தனி உரிமையையும் வலியுறுத்துவதை அவர் மறைமுகமாக உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இன்று அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடம் அளவிலே புரோக்ரஸ் அவென்யூ மற்றும் பிரிம்லி ரோட்டிற்கு அருகாமையிலே ஸ்கார்பரோவில் இருக்கின்ற போஸ்டன் பீஸா ரெஸ்டாரண்டிலே ஒரு பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்றும் இது ஒரு டபுள் அலாம் ஃபயர் என்று சொல்லியும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எந்த ஒரு உயிரிழப்புகளும் பதிவு செய்யப்படவில்லை. போலீசார் விசாரணைகளை தொடர்ந்து வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேபோல ஸ்கார்பரோவில் வீடு ஒன்றிலும் ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே பெண்ணொருவர் தீ விபத்துக்கு உள்ளான கட்டடத்திலே சிக்கிய நிலையில் மீட்கப்பட்டிருக்கின்றார். அவர் அதிகமாக புகையை சுவாசித்ததன் காரணமாக தற்போது மருத்துவமனையிலே சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. அங்கும் உயிரிழப்புகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்று டொரண்டோ போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடா போஸ்டினுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு அடுத்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனடா போஸ்டினுடைய தொழிலாளர் யூனியனுக்கும் கனடா போஸ்டுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு இன்னும் எட்டப்படாத நிலையிலே மே இருபத்தி ரெண்டுக்கு முன்னதாக இரண்டு தரப்புகளும் ஒரு முடிவுக்கு வரவில்லை என்று சொன்னால் உடனடியாகவே ஸ்ட்ரைக் அமல்படுத்தப்படும் என்று சொல்லி Canadian Union of Postal Workers தெரிவித்திருக்கின்றார்கள். இது மீண்டும் ஒரு நெருக்கடி நிலையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மனிடோபா ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியிலே ஒரு பதின்ம வயதான சிறுவன் ஒருவன் தற்போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். பதினான்கு வயதான அந்த சிறுவன் கத்தியால் குத்தி நபரொருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. அதேபோல நேர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே மீண்டும் ஒரு நிலநடுக்கம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய தெற்கு கரையோரமாகத்தான் இன்று அதிகாலை இந்த நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நான்கு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலே இது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல கனடிய செய்திகளுக்கான ட்ரூத் தமிழனுடைய வாட்ஸ்அப் குழுவிலும் கனடிய வேலை வாய்ப்புகளுக்கான ட்ரூத் தமிழ் வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.